அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. ஆக்சுவலி பகவத்கீதையை முழுவதுமாக திருமணத்திற்கு முன்னரே கற்றறிந்தவன் திருமணம் செய்வானா மாட்டானா, அது ஆணோ பெண்ணோ மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை நம்ம இன்னைக்கு கொஸ்டினா வச்சோம். ஸோ ஜென்ரலா நீங்க ஜென்ரல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது ஞானி அப்படிங்கிறவனுக்கு செய்வது செய்யாததுன்ற பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது, அதனால செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னீங்க. அவனுக்கு செய்ய வேண்டிய அவசியமே இருக்காதே, அவன் செய்வான் என்று சொல்வதற்கு அங்கே என்ன இருக்கின்றது அப்படின்னுட்டும் சொன்னீங்க. அப்புறம் அவனுடைய யுனிக் நேச்சரை பார்த்துக்கிட்டு செய்யாம இருக்கலாம், செய்யலாம், செய்யாம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பதில்களும் சொன்னீங்க. லைக் ஜனகர் அப்படிங்கிற எக்ஸாம்பிள பார்த்தா அவன் ராஜ்யத்தையே ஆண்டு கொண்டிருந்தான். ஸோ ஞானியான பிறகும் கூட. ஸோ it doesn't matter, அவன் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒண்ணு என்ன கண்ணன் மாதிரி நூறு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ அதே மாதிரி இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் துக்காராம் இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆஹ் இந்த சைடு கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்தவர்கள் அல்லது கல்யாணம் பண்ணிட்டும் ராமானுஜர் வந்து விட்டுட்டு வாழ்ந்தாரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவர்களுக்கு அவர்கள் சுதந்திரத்திற்காக அதை செய்யாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ல வாழ்ந்திருக்கிறவங்களையும் வந்து காரணம் காட்ட வேண்டியது இருக்கு. சரியா? ஆஹ் அதுக்கு நிறைய புத்தர் இன்னும் கல்யாணம் ஆகாத ஞானிகளை நீங்க எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்க, அல்லது ஆனதுக்கு அப்புறம் விட்டுட்டு வந்து ஞானியான ஆஹ் ஞானிகளை யோகிகளை வந்து நீங்க எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுது. அப்போ ஒரு ஒரு சாதகன் இருக்கான், இப்போ எல்லாம் பகவத்கீதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவன் வந்து உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கறான், இந்த மாதிரி ஆஹ் பண்ணலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. முழுசா கற்றிருந்த ஞானிக்கு அவனுக்கு டவுட்டே வராதுன்னு நீங்க சொல்லிடுவீங்க, that is okay. But நம்ம ஏதோ இந்த மாதிரி டிஸ்கஷன்ல நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாமே. ஸோ என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சமபாவனைக்கு வந்து விடுகின்றான். திருமணம் ஆவதும் திருமணம் ஆகாதிருப்பதும் வித்தியாசமே இல்லை என்று அற்புத சமநிலைக்கு வந்துவிட்டவன் பகவத்கீதையை கற்றறிந்தவன் அர்த்தம். அது வரலைன்னா அவன் கற்றறிந்தவன் சொல்லக்கூடாது இல்லையா? பகவத்கீதையினாலே சமபாவனா, சமநிலை, எதுவும் உயர்வும் கிடையாது எதுவும் தாழ்வும் கிடையாது என்று முழுமையாக உணர்கின்ற ஒரு அற்புத நிலைக்கு நம்ம சமநிலைன்னு சொல்றோம். அதுதான் வந்து கீதையின் சாரம்னு சொல்லியிருக்கோம். இப்ப கற்றறிந்தவன் இந்த நிலையில இருக்கான் அப்படின்னு ஆயிடுது. அப்போ திருமணம் பண்ணுவானா அப்படின்னு ஒரு கொஸ்டினை வைக்கிறீங்க. ஏங்க, நம்ம எந்த ஒரு செயலையுமே நம்ம எதுக்காக பண்றோம் அப்படின்னா ஒரு மோட்டிவ் இருந்தாதான் பண்ணுவோம் இல்லையா? இப்போ ஆஹ் ஒரு பிசினஸ் பண்றோம், பணம் வேணும் அப்படிங்கிற மோட்டிவ் இருந்தா பண்ணுவோம். கர்மயோகமே ஒரு கோலை எய்ம் பண்ணி தான் பண்ணப்படுகிறது, ஒரு ரிசல்ட்டை எய்ம் பண்ணி தான் பண்ணப்படுகிறது. பட் பகவத்கீதையை முழுவதுமாக கற்றறிந்தவனுக்கு ரிசல்ட்டே கிடையாது. அவனுக்கு அச்சீவ்டு பேரானந்தம் என்ற அற்புதத்தை அவன் உணர்ந்து விட்டவனாக இருக்கின்றான். அப்ப ஏதோ ஒன்னை அடைந்து செய்து அதுக்கப்புறம் வந்து சுகப்படுவது அப்படிங்கிற நிலையை தாண்டி விட்டவன் கீதையை கற்றறிந்தவன். ஏன்னா சூழலில் சுகம் இல்லை என்பதை முழுவதுமாக புரிந்து கொண்டவன் கீதையை கற்றறிந்தவன். அப்படிங்கிறப்போ அப்ப திருமணம் என்பது ஒரு சூழல். அந்த சூழல் தனக்கு வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவானா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஆசைப்பட மாட்டான். அவனுக்கு எந்த ஆசையுமே அவனுக்கு இருக்காது. ஏதோ ஒன்னை அடைந்துத்தான் தான் சுகமாக வாழ வேண்டும் என்பது இல்லை என்ற காரணத்தினால் அவன் எந்த ஆசையும் இல்லாமல் இருக்கின்றான். அப்படியே இதையும் சேர்த்துக்கோங்க, நான் வந்து பேச்சலராகவே வாழ்வேன் அப்படின்னு இதுலயும் விடாப்பிடியான ஒரு ஆசையெல்லாம் இருக்காது அவனுக்கு. சரியா? அவனுக்கு அனைத்தும் ஒன்றென்ற அந்த சமநிலையோடு அவன் பாட்டுக்கு இருப்பான். சோ வாலண்டரியா இவன் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டான். ஓகேவா? அப்ப நெக்ஸ்ட் அம்மா அப்பா வந்து அடுத்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்கல்ல, ஃபோர்ஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அம்மா உலகை நேசிக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டேன், உலகத்தையே நேசித்துக் கொண்டிருக்கிறேன், நீ தனியாக கல்யாணம் பண்ணி வச்சு பொண்டாட்டி பிள்ளைய மட்டும் நேசிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீ கட்டி வச்சாலும் நான் எல்லாத்தையும் எப்படி நேசிக்கிறேனோ அப்படித்தான் என் மனைவி மக்களையும் நேசிக்க போறேன். I'm not going to find any difference even after the marriage. Then why should I? அப்படிங்கிற அந்த கொஸ்டின் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு இல்லையா? அதுக்கு அவங்களால ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ண முடியல அப்படிங்கிறப்போ நான் பண்ணாம இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய பதில் உங்களுக்கு சொன்னேன் நான். நீங்க ஏன் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது I just raise the question, why should I marry அப்படிங்கிற கொஸ்டினுக்கு எனக்கு ஆன்சரே வரல அப்படிங்கிறதுனால நான் பண்ணிக்கல. அப்போ அழகா ரஞ்சிதா ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, லைக் ஆதிசங்கரர் கொஸ்டின் மாதிரி, அனுபவிக்காமல் நீங்கள் வந்து ஒரு ஞான நிலைக்கு செல்வதை விட அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டே ஞான நிலைக்கு செல்வதுதானே சரி அப்படின்னு சொன்னா, அனுபவம்ங்கிறது நமக்கு ஜென்ம ஜென்மமா ஊறி போய் நம் மனதிலே இருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப காமம் என்ற அனுபவம் இல்லாமல் ஒருவன் ஞானியாகி விட முடியுமா? இன்ஃபேக்ட் அவனுக்குள்ள அந்த சப்கான்சியஸ்ல எல்லா அனுபவமும் புதைந்திருப்பதால் தான் அவன் பயிற்சியே செய்கின்றான். இந்த பயிற்சியின் விளைவாக அவன் மனது தன் கட்டுப்பாட்டுக்குள் வருகின்ற போது, எப்ப வருதோ அப்ப என்ன, ஏற்கனவே அவனுடைய எல்லா இச்சைகளையும் ஆசைகளையும் அவன் ஜென்ம ஜென்மங்களாக அனுபவித்த அந்த விஷயத்தை தான் தன் கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறான். அப்ப ஆட்டோமேட்டிக்காகவே அவன் அனுபவஸ்தன் தான். திருமணம் ஆகன ஆகி பிறகு நீங்கள் அனுபவித்த விஷயங்களை விட, நீங்களே கூட கேட்டிருப்பீங்க, அதாவது திருமணத்தை பற்றி பற்றியும் திருமணம் ஆன பிறகு அவர்களுக்குள்ள அந்த மனோபாவங்களை பற்றியும் சைக்காலஜியை பற்றியும் மென் அண்ட் உமன் சைக்காலஜியை பற்றியும் யார்கிட்ட நீங்க இப்ப கத்துட்டு இருக்கீங்க? பூபதி அண்ணாவிட்டையும் என்கிட்டையும் தான் நீங்களே கத்துக்கிட்டு இருக்கீங்க. சோ ஒருத்தன் திருமணம் செய்தால்தான் இவற்றையெல்லாம் கற்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்குமே எல்லா அனுபவங்களும் உண்டு இயற்கையிலேயே. அது ஜென்ம ஜென்மமாகவே நமக்குள்ள அந்த அனுபவங்கள் எல்லாம் இருக்கின்றன. இன்ஃபேக்ட் நானே கடவுள் இந்த ஹையர் நாலேஜுக்கு போனீங்கன்னா எல்லாமே ஒட்டுமொத்த உலகமே நீதான், அத்தனை அனுபவங்களும் உள்ளடக்கியவனாக நீ இருக்கின்றாய். அப்ப நீயே அனைத்துமாக இருக்கும்போது நீ ஏதோ ஒண்ணு பண்ணித்தான் அதை கத்துக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது என்று அந்த ஆஸ்பெக்ட்ஸ்ல இருந்தும் பார்க்கும்போது அனுபவித்து பிறகுதான் ஞானியாக வேண்டும் அப்படின்னு ரஞ்சிதா சொன்ன கூற்றுப்படி பார்த்தா, அப்போ கண்ணன் மாதிரி பத்தாயிரம் பொண்டாட்டிய கண்ணாதான் நம்ம வந்து அதையும் வந்து டெஸ்ட் பண்ணி இன்னும் பெட்டரா நீங்க வந்து அனுபவிச்சு சொல்ல முடியும் அப்படின்ற கொஸ்டினுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். ஒரு கல்யாணமாவது நீங்க பண்ணிட்டு நீங்க வந்து அனுபவிச்சு சொன்னாங்கன்னா அது இன்னும் பெஸ்டா இருக்குமே. கரெக்டு தான். அது சொன்னதுக்கு அப்புறம் இன்னொருத்தன் வந்து கேட்பான், டேய் ஒண்ணு தானே பண்ண, நாலு பண்ணிட்டு சொன்னேன்னா இன்னும் பெட்டரா இருக்கும்னு கேட்டா அதுக்கு எங்க போறது? அப்புறம் கண்ணனை ஒருத்தங்க எக்ஸாம்பிளா காட்டுவான், அவரை மாதிரி பதினாறாயிரம் பொல்லாண்டியை கட்டிக்கோ, பல காதலியில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அனுபவத்தோட இந்த கீதையை சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொன்னா அப்புறம் எங்க போய் முட்டிக்கிறது நானு? So here I just wanted to say that. அதுக்காக நான் ரஞ்சிதா சொன்னது தப்புன்னு சொல்ல வரல, but we have to understand in this way. ஞானி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது நம்ம வந்து அவன் ஒரு ஞானியானவனுக்கு அல்லது பகவத்கீதையை முழுவதுமாக கற்றுத் தெரிந்தவனுக்கு திருமண ஆசை முதலில் எழவே இயலாது. அப்படி ஆக வேண்டும் என்ற சூழல்ல சுகம் இருக்குன்னு நினைச்சான்னா அந்த மனசை ஒடுக்கிறதுக்கு தான் அவன் ட்ரை பண்ணிட்டு இருப்பானே தவிர திருமணம் செய்ய வேண்டும் என்று அவன் நினைக்க மாட்டான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரியா? பட் யார் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா பயப்படுறவன். நான் என்ன பொறுத்த வரைக்கும் பயத்துக்கு ஒரே தீர்வு அதை சந்திப்பதுதான், பயந்தோடுவது அல்ல. திருமணம் பண்ணா நான் மோசமா போயிடுவேன், திருமணம் பண்ணாமா அவ்வளவு பற்று வச்சிருக்க, உள்ள போய் சட்னியா வந்து விழுந்து அடி விட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கா திருந்திடலாம். நிறைய பேருக்கு நம்ம சில விஷயங்களை சொல்றது உண்டு, they are unable to come back from some kind of addiction, you know. ஒரு அடிக்ஷன்ல இருந்து அவங்களால வெளியே வரவே முடியல. வெளியே வரவே முடியலன்னா சொன்னா எல்லாம் சும்மா வந்துகிட்டு ஏமாத்திட்டு தான் இருப்ப. போம்மா போய் உள்ள போயிட்டு புகுந்த ஆடு, பின் விளைவுகள் டொம்முன்னு விழும்போது அழகா புரியும். சரியா? ஏன்னா பட்டாதான் தெரியுங்கிற கேசஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ தேர்ஃபோர் அந்த மாதிரி மக்கள் வந்து ரெண்டும் கெட்டானா வாழ்க்கையை கெடுத்துக்கிறதுக்கு பதிலா கம்ஷனா மாறி டப்புன்னு ஒரே அடியில அவன் ஞானியான மாதிரி ஆயிடலாம். சரியா? லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸோடு நீங்கள் திருமண வாழ்க்கையிலும் புகழலாம், இல்லது பிசினஸும் பண்ணலாம், என்ன வேணா பண்ணுங்க. ஏன் பண்றீங்க அப்படின்னா you don't have a control. அப்ப கண்ட்ரோலும் இல்லாம ஆனா இருக்கிற மாதிரி ஊரையும் ஏமாத்திக்கிட்டு உங்களையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக you can try. இப்ப முழுசா புரிஞ்சுக்கிட்டவன், கண்ட்ரோலுக்கு வந்தவன், ஞானியானவனுக்கு இந்த பிரச்சனையே இல்லை, அவன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அப்ப டிஃபிகல்டிஸை welcome பண்ண பண்ணலாமா அப்படின்னு சொன்னா அதனால இன்னொருவர் வந்து பாதிப்படைவார் அப்படிங்கிறதையும் யோசிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். துக்காராம அவர் ஞானி, அவர் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டாரு. அந்த கதையை கேட்டீங்கன்னா அந்த ஜீஜாபாய் பட்ட கஷ்டங்களும் துயரங்களையும் நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா சிலருக்கு துக்காராம் மேல கோவமே வந்துடும். இதுக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணி தொலைச்சே அப்படின்னு நீங்க கொஸ்டின் கேட்கணும்னே தோணும்.
அவர் கிட்டத்தட்ட ஞானதேவர் சொன்ன மாதிரி நிழலை மதிச்சுக்கிற ஞானதேவர் வந்து தன்னுடன் கூடவே வந்து கொண்டிருக்கும் நிழலில் எப்படி கவனமற்றிருப்பானோ அப்படி ஞானியானவன் இருப்பான் அவர் பாட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு அற்புதமான உதாரணமே துக்காராம் தான். கூடவே வந்து கொண்டிருக்கும் நிழலிலே கவனமற்று இருப்பது போல் இருப்பதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெரியல, சரியா? இன்ஃபேக்ட் துக்காராம் மற்றவங்களுக்கு காட்டின அன்பு அப்படிங்கிறது பொண்டாட்டிக்கு பிள்ளைங்களுக்கு காட்டினாரா அப்படின்றதே பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. சோ இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது ஞானியானவன் திருமணம் செய்வானா மாட்டானா அப்படின்ற அந்த கொஸ்டினுக்கு அவனுக்கு ஆசைகள் எதுவும் இல்லை, ஆதலால் அவன் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லலாம். பட் அதுக்காக செய்ய மாட்டேன்ற ஈகோல அவன் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டீங்களா அவுட். செய்ய மாட்டேங்கிறதும் ஒரு ஈகோ தானே. செஞ்சே ஆகணும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் ஈகோ, செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுவும் ஒரு கண்டிஷனு. அப்ப unconditional life is the Jnani's life அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது அவன் செய்ய மாட்டான் அப்படிங்கிறது இன் ஜென்ரலா. பட் செய்ய வேண்டிய அவர் அவசியமோ நிர்பந்தமோ ஏற்படும் பட்சத்தில் அவனது சுதந்திரத்திற்கு உட்பட்டு, யாராவது ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாம் அவன் வந்து செய்ய போறது இல்லை, அவன் சுதந்திரத்தில் தான் அவன் இருக்க போறான். இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் வேணா, சந்தோஷ் சுப்ரமணியம் படத்துல உள்ள ஹாசினியை வந்து எக்ஸாம்பிளா வேணா சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படத்துல என்ன ஆகும், ஒரு ஞானியாவே காட்டியிருப்பான் அந்த ஹீரோயினை. அவகிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்றான். அவன் என்னடான்னா உலகத்துல எல்லாத்தையுமே ஈக்குவலா லவ் பண்ணிட்டு இருக்கா. பிச்சைக்காரன்ல இருந்து பணக்காரன்ல இருந்து டிஃபரன்ஸே இல்லாம, ஆண் பெண் டிஃபரன்ஸே இல்லாம அவ பாட்டுக்கு எல்லாத்துக்கிட்டையும் லவ் காட்டிட்டு இருக்கா. அப்போ அந்த நேரத்துல ஒருத்தனுக்கு ஹாசினி மேல லவ் வந்துருது. அவருடைய ஃப்ரீடம் அண்ட் ஹாப்பினஸை பார்த்த உடனே ஆஹ் அவன் அவன் கன்ஃபைன்ட் லைஃபா வாழ்ந்துட்டு இருக்கான், குடும்பஸ்தன் இல்லையாம. சோ அதனால அம்மா அப்பா அப்பா அப்படி சொல்லப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய குடும்பியா வாழ்றான் அவன். பட் இந்த பொண்ணை பார்க்கும்போது, அந்த ஃப்ரீடமை பார்க்கும்போது இவனுக்கு ஆசை வந்துடுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இவன் வந்து ப்ரப்போஸ் பண்றான், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்கிறான். அப்போ அந்த டைரக்டர் அழகா எடுத்திருப்பான். இவ உட்காந்து சிந்திக்கிற மாதிரியே ஒரு சீனு, நமக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியமே இல்லை, நமக்கு அவன் இருந்தாதான் சந்தோஷங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீ இல்லைன்னா செத்து போயிடுவேன், நீ இல்லைன்னா நான் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் அழுது புலம்பிக்கிட்டே இருக்கானே, சரி இவனுக்காக வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ல அந்த கல்யாணத்துக்கு அக்செப்ட் பண்ற மாதிரி அழகா எடுத்திருப்பான். This is the way the Jnani would marry அப்படிங்கிற. ஒருத்தங்க வர்றாங்க, கம்ப்ளீட் சரண்டர்ல வர்றாங்க, வேறு கதியற்றவளாக வருகிறாள், என்னை ஏற்றுக்கொள் என்று கேட்கிறாள், கதறுகிறாள் அப்படின்ற பட்சத்துல அவனுக்கு ஒரு மேட்டருமே கிடையாது. இவளை ஏற்றுக்கொண்டு விட்டால் இந்த திருமணத்துல இருக்கக்கூடிய சடங்கு மாதிரி ஆஹ் எல்லா கண்டிஷன்ஸும் ஃபாலோ பண்ணுவானா இல்ல. இந்த தன்மைகளை எல்லாம் நான் யார், அனைவரையும் சமமாக நேசிப்பவன், தனி ஒரு மனிதனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதவன் என்றும் புரிந்து கொண்டு ஒருவள் வருகின்றாள் என்றால் அவன் ஏற்றுக்கொள்ள தயாராக தான் இருப்பான். ஒருவள் அல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, எத்தனை பேர் வந்தாலும் அவன் ஏற்றுக்க தயாரா தான் இருப்பான்.
ஸோ அது கல்யாணம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு ஏத்துக்க தயாரா இருக்கிறானா, அல்லது கல்யாணம் பண்ணாம கிருஷ்ணன் மாதிரி காதலிகளாக வைத்துக் கொண்டு தலையா தயாரா இருக்கானா, that's all secondary. சரியா? அப்போ இந்த இடத்துல அவன் அன்கண்டிஷனலாக அவன் வாழ்கின்றான் என்பதுதான் மிகவும் உண்மை. அவனுக்கு எதுவுமே அவசியப்படாது. பட் அடுத்தவர்களின் அவசியத்துக்காக அவன் ஏதேனும் சில விஷயங்களில் அன்பிற்காக அவன் செய்வான், செய்யாமலும் இருப்பான். ஏன்னா ஒரு சில இடத்துல செய்யறது அன்புன்னு இருக்கும், ஒரு இடத்துல செய்யாம இருக்கிறது அன்புன்னு இருக்கும். But that is situation depend, we cannot exactly say அப்படிங்கிற மாதிரி வருது இல்லையா? ஸோ தேர்ஃபோர் ஞானி, அதாவது முழுஷா பகவத்கீதை கத்து கிட்டவன் செய்வானா மாட்டானா அப்படின்னா, ஆஹ் அந்த ஒரு ஆஸ்பெக்ட், இந்த விமல் சொன்ன ஆஸ்பெக்ட் வந்து ஆஹ் சுகரை விட ஜனகர் ஒருபடி மேலல்லவா அப்படிங்கிற ஒரு ஒரு கோட்டை காட்டியிருந்தான். இன்ஃபேக்ட் அந்த ஞானதேவருடைய அப்பாவை வந்து ஞானதேவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன்பா காட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க வந்து உள்ள வந்து வாழலாமே அப்படிங்கிற அந்த கோட்டை வந்து காட்டியிருந்தான். இன்ஃபேக்ட் ஞானதேவருடைய பிரின்சிபல் அண்ட் இந்த ஹோல் ஞானேஸ்வரி படிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆஹ் மாயையை விட்டு விலகுவது ஞானம் அப்படின்னு அவர் ஒத்துக்கவே மாட்டாரு. மாயையை அனுபவிக்க பிறந்தவன் ஞானின்னு சொல்லியிருப்பார். சரியா? முற்றிலும் மாயையை அனுபவிப்பதற்காகவே நாம இந்த வாழ்க்கையை எடுத்திருக்கோம் அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணக்கூடியவர் தான் நம்ம ஞானதேவர். அண்ட் ஞானேஸ்வரி முழுக்க அது வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன். அமிர்தனுபவனுடைய சிவ சக்தி சாப்டர் ஃபுல்லாவே அந்த லாங்குவேஜே வந்து செக்ஸுவல் ரிலேட்டடா இருக்கும், அந்த சிவம் சக்தியினுடைய காதல் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரீம்லி ஹையர் நாலேஜ். பட் அந்த லாங்குவேஜ்ல அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னா அதை புரிஞ்சுக்கும் போதுதான் நமக்கு தெரியும் மாயையில் இருந்து கொண்டு சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று. But it doesn't mean that மாயையில் இருந்து கொண்டு அனைத்தையும் அனுபவிப்பதற்கு நீ திருமணம் செய்ய வேண்டும் என்ற கண்டிஷன் கிடையாது. அதையும் நீங்க சேர்ந்து புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக அவன் செய்யவே மாட்டான் அப்படிங்கிறதும் கிடையாது, எதையும் அனுபவிக்க மாட்டான் என்ற கண்டிஷனும் கிடையாது, அனுபவிச்சத்தான் இவனுக்கு சந்தோஷங்கிறதும் கிடையாது. இந்த எந்த விதமான கண்டிஷன்களும் இல்லாமல் அவன் தூயவனாக மாறிவிட்டதால், அவன் செய்கிறேன் என்ற பாவனையே இல்லாமல் அவன் செய்வதால் அத்தனையும் அற்புதமாக பேரானந்தமாக சுவைப்பவனாக அவன் இருக்கின்றான் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கு ஓரளவுக்கு விடை காணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அல்டிமேட்லி கொஸ்டின் என்ன வந்து கேட்கிறான், கல்யாணம் பண்ணிக்கவா வேணாமா? பண்றதுனால ஆக போறது ஒண்ணு இல்லை, பண்ணாம இருக்கிறதுனால வேற ஏதோ ஆயிட போறதும் இல்லை, நமக்கு எல்லாமே ஒண்ணுதான். ஒரு பயந்து கொண்டு வெளியே இருப்பது என்றால் அது தவறு. ஞானத்தை வளர்த்து கொண்டு அந்த பயத்தை விரட்டு, அல்லது வேற வழி இல்லை அப்படின்னா பயந்துகிட்டே செத்துக்கிட்டு இருக்காத, உள்ள போய் நல்லா அடி வாங்கிட்டு திருந்து அப்படிங்கிறதுக்காக சாதகன் வேண்டுமானாலும் அந்த ஒரு நிலையை எடுக்கலாமே தவிர ஞானி அன்கண்டிஷனலாக இருக்கின்றான். அதனால் அவன் செய்வான், செய்யாமலும் இருப்பான். இப்போ நீங்க சொன்ன பதில் தானே நாங்களும் சொல்லியிருக்கோம், அவன் செய்வான் செய்யாமலும் இருப்பான் அப்படின்னு சொன்னோம், இப்ப நீங்களும் அதே தானே சொல்லி முடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
அவனுக்கு டிஃபரன்ஸே தெரியாதுன்னு தெரியா தெளிவா புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத நான் மெயினா சொல்ல வருது. அதாவது திருமணம் செய்ய வேண்டும்ங்கிறது ஒரு கண்டிஷனா வச்சுக்க மாட்டான், செய்ய செஞ்சிடக்கூடாதுரா அப்படிங்கிறதையும் ஒரு கண்டிஷனா வச்சிருக்க மாட்டான். அப்படிங்கிற ஃபீலிங்லையும் அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆசை இருக்காது. ஏன்னா ஹீஸ் இன் லவ் ஆல், அனைத்தும் தான் என்ற ஒரு அற்புத புரிதலில் பேரானந்தத்தில் திளைத்துக் கொண்டிருப்பவன் இந்த சூழல் வந்து சுகம் கொடுக்கும்னு சொல்லிட்டு மேரேஜை வந்து சுகத்துக்காக கல்யாணம் கண்டிப்பா பண்ண மாட்டான். சரியா? இப்ப மேரேஜ் எல்லாரும் ஏன் பண்றீங்க? எல்லாரும் வந்து என்னமோ பெருசா வந்து அதுல சுகம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு பாவம் உள்ள போறாங்க. இது கிடைக்கலன்னாலும் அது புரியுறது இல்லை, அது செகண்டரி. சரி, சோ அந்த ஃபீலிங் இவனுக்கு வரப்போறது இல்லை. விஷயத்தில் விஷமன தள்ளு, விஷயத்தில் சுகமே இல்லை என்று முழுவதுமாக புரிந்து கொண்டான் அல்லவா? அப்ப அந்த விஷயத்துக்குள்ள அவன் போவானா மாட்டான்னா, விஷயத்துல சுகம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சுகத்தை அனுபவிக்க போக மாட்டான். ஆனா உலகத்தை பிறந்ததுக்கே அனுபவிக்கத்தான் என்பதற்காக இந்த மாயை என்று முழுமையாக உணர்ந்து தெளிந்து புரிந்து மாயையை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக மாயையில அவன் என்ன வேணா பண்ணுவான். சோ அவன் கல்யாணம் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தா அவன் அந்த முழுமையான அந்த ஞான நிலையில் இருந்து கொண்டு ஒரு பர்சன்டேஜ் கூட அஃபெக்ட் ஆகாம நூறு கல்யாணம் கூட பண்ணுவான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். தெளிவா சொல்லிட்டேனா? கிளாரிஃபை கிடைச்சதா?
ஹரி ஓம். கிடைச்சது.